என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நம்புங்கள், உங்கள் சிறையிருப்பின் நாட்கள் முடிந்து போகும். உங்கள் சிறையிருப்புகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீங்கள் கட்டப்பட்டிருக்கிற இடம் எங்கேயோ, அல்லது நீங்க எங்கே அகப்பட்டிருக்கிறீர்களோ, எங்கே என்ன ஆபத்துகளிலே என்ன சதி சூனியங்களிலே அகப்பட்டிருக்கிறீர்களோ, அந்த இடங்களையும் யார் யார் உங்களுக்கு விரோதமாய் என்ன செய்து உங்களை அகப்படுத்த சிறையிலே, சிறையிருப்பிலே அல்லது கட்டுகளிலும் கண்ணிகளிலும் காவல்களிலும் உங்களை அகப்படும் பண்ணும்படியாய் உங்களை உங்கள் பிள்ளைகளை யாரெல்லாம் வஞ்சித்தார்களோ, அவர்களுக்கு விரோதமாய் சதியும் சூனியமும் செய்தார்களோ, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற கர்த்தர் நிச்சயமாய் அந்த சிறையிருப்பின் பகுதிகளில் இருந்து இன்று இந்த அதிகாலை வேளையிலே தேவ சமூகத்தை நோக்கி பார்க்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் இந்த கர்த்தரே, சர்வ வல்லமை உள்ள இந்த ஆண்டவரே உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். நிச்சயமாய் சிறையிருப்பின் கதவுகள் திறக்கப்படும். நிச்சயமாய் அதிலே மாற்றமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எங்கே எதிலே எப்படி சிறைப்பட்டிருந்தாலும் சரி, நன்றாக கவனியுங்கள். உங்களுக்காக ஒரு அற்புதமான தூதனை அனுப்பி உங்களை அவர் விடுவிப்பது அவருக்கு லேசான காரியம். நிச்சயமாய் தூதர்கள் எல்லாம், ஐயா, தேவ தூதர்கள் என்று சொல்லப்படுகிற பணிவிடை ஆவிகளாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள் எல்லாம் உங்கள் ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக, ஆரோக்கியத்திற்காக உங்களுக்கு உதவி செய்யும்படியாய் பணிவிடை செய்கிற, உங்களுக்கு கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் பணிவிடை செய்கிற பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் என்பதிலே மாற்றமே இல்லை. ஆதலினால் உறுதியாய் நம்புங்கள், உறுதியாய் நம்புங்கள். நீங்கள் நீங்களோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் கணவனோ அல்லது மனைவியோ, உங்கள் வீட்டாரோ எங்கே தனிமையில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில், எந்த ஊரில், எந்த பட்டணத்தில் இருந்தாலும் சரி, அவர்களை பாதுகாக்கும்படியாய் அவர்களுக்கென்று ஒரு தூதன் நியமிக்கப்பட்டிருக்கிறான். நிச்சயமாகவே கர்த்தர் அவருடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார், அவர்கள் உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பார்கள் என்று நீங்கள் நம்ப வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஐயா, இந்த பூமி எங்கிலும் சுற்றி திரிகிறதான கர்த்தருடைய ஏழு கண்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற கர்த்தருடைய ஏழு ஆவிகளும் மைட்டி காட் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் மீதும் உங்கள் பிள்ளைகளின் மீதும் தேவ பிள்ளைகளாய் இந்த ஜெப வேளையிலே விசுவாசத்தோடு வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் மீதும் நிச்சயமாய் கர்த்தருடைய கண்கள், கர்த்தருடைய தூதர்களுடைய கண்கள் இருக்கிறது என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் எங்கும் இடறி போகாதபடி, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எங்கும் எதிலும் இடறி விழுந்து விடாதபடி, எங்கும் எந்த ஆபத்திலும் நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ அகப்பட்டு விடாதபடி உங்களை பாதுகாப்பதற்காக உங்கள் வலது பக்கத்திலே ஒரு தூதன் நிற்பான். நீங்கள் காண்கிறீர்களோ இல்லையோ, அறிகிறீர்களோ இல்லையோ, உணர்கிறீர்களோ இல்லையோ, நிச்சயமாய் உங்களை பாதுகாக்கும்படியாய் கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். Mighty God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, பாருங்கள், நம்முடைய அற்புதமான இந்த திருவண்ணாமலை மீட்டிங்ல ஒரு அற்புதமான தரிசனத்தை ஒரு டாக்டர் மருத்துவராகிய சேவியர் என்கிற ஒரு அன்பு சகோதரர் பார்த்து அந்த மூன்று நாட்களும் நடந்த காரியங்களை நமக்கு அறிவித்தார். பாருங்கள், நாம் ஸ்டேஜில் நின்று மேடையில் நின்று பிரசங்கத்தை தொடங்கிய நேரம் முதற்கொண்டே மூன்று பெரிய வளர்ந்த பெரிய ஆரவாரமான தூதர்கள் நின்று பக்கபலமாய் நின்று சந்தோஷமாய் பார்த்து காவல் செய்தார்கள். மாத்திரமல்ல, அங்கே வந்திருந்த முழு கூட்டத்தையும் முழு கூட்டத்தையும் விடுவிக்கவும் ரட்சிக்கவும் பராமரிக்கவும் பரிசுத்த தூதர்கள் அங்கே உலாவிக் கொண்டிருந்தார்கள் என்பதை அவர் தரிசனமாய் மூன்று நாளும் பார்த்து கொண்டிருந்திருக்கிறார் என்பது நிச்சயமான உண்மை. அன்பு தேவ பிள்ளைகளே, ஐயா இதெல்லாம் நடக்குமா என்று நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். சங்கீதம் முப்பத்தி நான்கு ஏழிலே சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். ஓ குளோரி! கர்த்தருடைய தூதர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பிசாசுக்கு எத்தனை, இந்த சாத்தானுக்கு எத்தனை குட்டி பிசாசுகள் இருக்கிறதோ நன்றாக கவனியுங்கள். ஒரு லேகியோனுக்குள்ளே லட்சக்கணக்கான பிசாசுகள் இருந்திருக்கிறார்கள். மரியாளிடம் இருந்த ஏழு பிசாசுகள் துரத்தப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். ஒரு பிசாசு வெளியே போர், ஒரு ஆவி வெளியே போனால் பல ஆவிகளையும் அழைத்துக் கொண்டு அந்த மனிதனுக்குள்ளே மறுபடியும் அது சென்றுவிடும் என்று அறிந்திருக்கிறோம். இந்த பரிசுத்த ஆவியாய், ஐயா பரிசுத்த தூதர்களாய் இருக்கிற பரிசுத்த தூதர்கள் ஆவிகள் என்பதை, அவர்கள் பணிவிடை செய்கிற பணிவிடை ஆவிகள் என்பதை நீங்கள் நன்றாய் நினைவிலே கொள்ள வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயந்தவர்களாய் காணப்படுகிறீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருப்பதினால் தான் அதிகாலை வேளையிலும் நம்முடைய இரவு ஜெப வேளையிலும் உண்மையான நீதியான சத்தியத்தை அறிய வேண்டும். கர்த்தர் நமக்கு என்ன சொல்லுவார் என்பதை அறிய வேண்டும் என்ற ஆவலோடு தேவ சமூகத்திலே வந்து காத்திருக்கிறீர்கள். தேவ சமூகத்திலே நீங்கள் வெறுமையாய் வந்து காத்திருக்கவில்லை. பயபக்தியோடும் உண்மையோடும் நீதியோடும் விசுவாசத்தோடும் வந்து காத்திருக்கிறீர்களே, நீங்கள் அவருக்கு பயந்தவர்கள், அவர்களுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் பெற்றவர்கள். ஐயா, கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி பாதுகாத்து அவர்களை விடுவிக்கிறார். எப்ப பாளையம் இறங்க வேண்டும் தெரியுமா? பல நூறு குட்டி சாத்தான்கள் வரும் பொழுது, பல நூறு ஆபத்துகள் உங்களை சூழ்ந்திருக்கும் பொழுது, ஐயா உங்களையோ உங்கள் பிள்ளைகளையோ பல்வேறு பிரச்சனைகளும் ஆபத்துகளும் உபத்திரவங்களும் இனி வாழவே முடியாது என்ற சூழ்நிலையில் நீங்கள் அகப்பட்டு தவிக்கும் போது கூட கர்த்தருடைய தூதர்கள் உங்களை சூழ பாளையம் இறங்குவார்கள். பாளையம் இறங்கினா என்னன்னு நினைக்கிறீங்க? ஐயா, ஒரு பாளையம் என்ன ஒரு ஒரு நிறைவான ஓ எண்ணிக்கைக்கு அடங்காத அல்லது எண்ணிக்கைக்கு அதிகமான தேவதூதர்கள் உங்களை சுற்றிலும் சூழ வந்து பாளையம் இறங்குவார்கள். ஹல்லேலூயா. ஆதலினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள். இதனால் தான் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அழகுக்குள்ளே, இந்த அதிகாரத்திற்குள்ளே, இந்த பாதுகாப்புக்குள்ளே, இந்த தேவ அனுக்கிரகம் கிருபைக்குள்ளே நீங்கள் வரும் பொழுது ஆகையால் பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாது, வாதை உங்கள் கூடாரத்தை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை, வீட்டை அணுகாது. உங்கள் வழிகளிலெல்லாம் உங்களை காக்கும்படி உங்களுக்காக கர்த்தரே தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். Mighty God, hallelujah. Oh mighty God. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆதலினால் கவலைப்படாதிருங்கள். ஐயா, என் மகள் எங்கோ தூரத்திலே படித்துக் கொண்டிருக்கிறாள், அவளை சுற்றிலும் ஆபத்துகள் இருக்கிறது. என் மகன் எங்கோ தனிமையாய் இருந்து கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் சூழ்நிலைகளை சமாளிக்க என் மகளுக்கு, என் மகனுக்கு அத்தனை பெரிய ஞானம் இல்லை, அத்தனை பெரிய பாதுகாப்பு இல்லை. அந்த இடங்களிலே அவர்களுக்கு சகாயம் செய்வார் எவருமே இல்லை, நல்லவர்கள் எவரையும் பார்க்கவே முடியவில்லை என்று பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். என் கணவனோ எதிர்பார்க்க முடியாத இடத்திலே இருக்கிறார், அவர் எப்படி பாதுகாக்கப்படுவார்? இந்த பொல்லாத உலகம் என் கணவனை களவாடவோ அல்லது என் கணவனை பிடித்துக் கொள்ளவோ செய்யக்கூடாது. என் மனைவியோடு எந்த விதமான எந்த விதமான திருட்டுத்தனமும் நடக்கக்கூடாது என்று நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அதை கர்த்தரிடத்திலே முறையிடுங்கள். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடே கூடிய விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் சொல்லுங்க, ஐயா, இம்மட்டுமா என் பிள்ளையை, என் கணவரை, என் மகளை, என் மகனை இந்த இந்த இடத்திலே கொண்டு சென்றீரே, இப்படியா எங்களை வாழ வைத்தீரே, இப்படியா எங்களை பலுகி பெருகிய பெருக வைத்தீரே, இப்படியா இந்த நல்ல வேலையிலே, நல்ல படிப்பிலே, இந்த நல்ல நாட்டிலே, இந்த நல்ல தேசத்திலே எங்களை கொண்டு நிறுத்தினீரே, நீர் எல்லாவற்றையும் செய்வீர், எங்களை பாதுகாப்பீர் பிள்ளைகளை என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி. ஓ லார்ட், எங்களை இதுவரும் நாங்கள் ஐயா நின்று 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 அழிந்து போகாதபடி, அழிந்து ஒன்றுமில்லாமல் போகாதபடி இன்று நிற்பதும் நாங்கள் நின்று கொண்டிருப்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் என் தெய்வமே உம்முடைய சுத்த கிருபை என்று அவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஸ்தோத்திரத்தோடே கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பங்களோடும் உங்கள் ஜெபங்களை கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. நடந்துவிட்ட காரியங்களுக்காக நன்றி செலுத்துங்கள். எப்பொழுதும் எல்லாவற்றிற்காகவும் அவருக்கு அவரை துதியுங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள். பாருங்கள் அருமையான தேவ பிள்ளைகளே, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் காத்து கொள்ளும் என்பதிலே சந்தேகமே இல்லை. உங்கள் வழிகளில் எல்லாம், உங்கள் வழிகள் உங்கள் பிள்ளைகளின் வழிகளில் எல்லாம் உங்களை காக்கும்படிக்கு, உங்கள் பிள்ளைகளை காக்கும்படிக்கு உங்களுக்காக கர்த்தரே தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். இந்த அற்புதமான தூதர்கள் உங்கள் பாதங்கள் கல்லிலே இடராதபடிக்கு எங்கும் எதிலும் எங்கும் எதிலும் எந்த நாச மோசத்திலும் அல்லது எந்த காதல், எந்த விதமான தவறான பழக்கங்கள், தவறான தொடர்புகளிலே எந்த கல்லிலும் இடராதபடிக்கு அவர்களை உள்ளங்கையிலே, தங்கள் உள்ளம் கையிலே இந்த பரிசுத்தமான தூதர்கள் ஏந்தி கொண்டு போவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அன்பு சகோதரியே, பிறகு ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கவலைப்படுவதை நிறுத்தி கர்த்தரை துதியுங்கள். ஐயா, கர்த்தரை துதியுங்கள். அவர் நாமத்தை பிரஸ்தாபம் பண்ணுங்கள். அவருக்கு உண்மையும் நீதியுமான பிள்ளைகளாய் வாழ்ந்து பழகுங்கள். அப்பொழுது சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீங்கள் நடந்தாலும், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் எத்தனை பிரச்சனைகள் மத்தியிலே, ஆபத்துகள் மத்தியிலே, அல்லது எத்தனை எத்தனை விதமான போராட்டங்கள் மத்தியிலே அவர்கள் சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடப்பது போல நடந்தாலும் பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவீர்கள். ஏன்னா உங்களை உள்ளம் கைகளிலே ஏந்தி கொண்டு போவது கர்த்தருடைய அற்புதமும் அதிசயமுமான தூதர்கள். ஹல்லேலூயா. ஆதலினால் இந்த உலகத்திலே இருக்கிற எந்த சேட்டையும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் என்ன செய்ய முடியாது, ஒரு நாளும் சிறைப்படுத்தி கொண்டு போக முடியாது. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் நன்றாக கவனியுங்கள். அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி மூன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி, ஐயா ஓ அவர்களை அநேக அடிகளை அடித்த பின்பு பவுலவி பவுலையும் சீலாவையும் அப்படியாய் சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி அங்கே சிறைச்சாலைக்காரனுக்கு ஒப்புக் கொடுக்கிறார்கள். இப்படி அவர்கள் ஓ பயங்கரமான உட்காவல் அறையிலே அவர்கள் அடைபட்டு கால்களிலே தொழுமரத்திலே மாட்டி வைக்கப்பட்டார்கள். ஓ எத்தனை கொடிதான காரியம்! என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒருவேளை உங்கள் பிள்ளைகள் எங்கோ ஒப்பு கொடுக்கப்பட்டது போல் ஒப்பு கொடுக்கப்பட்டு, ஐயா ஏதோ உட்காவல் அறையிலே அடைக்கப்பட்டது போல் அடைக்கப்பட்டு, அவர்கள் கால்களும் கைகளும் தொழு மரத்திலே மாட்டிக்கொண்டது போல அவர்களை சிக்க வைத்திருக்கிறார்கள், மாட்ட வைத்திருக்கிறார்கள். என் மகள் அப்பாவியாய் சென்று இதிலே மாட்டிக்கொண்டாள், என் மகன் இப்படியாய் மாட்டிக்கொண்டான், ஐயா என் கணவனே இப்படியாய் ஒரு இடத்திலே மாட்டிக்கொண்டார், என் மனைவி மாட்டிக்கொண்டார் என்று நீங்கள் எந்த எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, பாருங்கள், எங்கே நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் செய்ததை நீங்கள் மறந்து விடலாகாது.
எத்தனையோ கொடிதான அந்த பயங்கரமான சூழ்நிலையிலும் நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி, ஆய் இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியிலே ஜெபிக்கவே முடியாத, தியானிக்கவே முடியாத, கர்த்தரை நம்பவே முடியாத சூழ்நிலைகளிலே கர்த்தரை நம்முடைய பரலோக தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். இது நடக்குமா நம்முடைய வாழ்க்கையிலே? என் அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவனை துதித்து பாடினார்கள். ஐயா, இருப்பது கடுமையான கொடும் காவல் சிறையிலே, ஓ உட்காவல் அறையிலே, எவனும் யாரும் சிறைச்சாலை இடிந்தாலும் வெளியே வர முடியாத உட்காவல் அறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கால்களும் கைகளும் ஓ தொழு மரத்திலே மாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சூழ்நிலையிலே, இந்த நடுராத்திரியிலே, ஓ அதுவும் நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் எப்படி ஜெபித்திருப்பார்கள் பாருங்கள். எப்படி முடியும்? மாத்திரமல்ல, நிச்சயமாய் தேவனை அப்பொழுது துதித்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் எல்லாம் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். என்ன நடந்தது என் அன்பு சகோதர சகோதரிகளே? எத்தனை சூழ்நிலைகளிலும் ஆபத்துகளிலும் துக்கங்களிலும் துயரங்களிலும் சிரமங்களிலும் நீங்களும் உங்கள் பிள்ளைகளுமாய் உங்களை துன்பப்படுத்தினவர்கள், உபத்திரவப்படுத்தினவர்கள், உங்களுக்கு விரோதமாய் சதி சூனியம் பண்ணுறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்படாமல் நிச்சயமாய் ஜெபம் செய்யுங்கள். தேவனை நோக்கி துதித்து பாடுங்கள். ஐயா, அப்படியே நீங்கள் பாடும் பொழுது அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் அங்கே பவுலுக்கும் சீலாவுக்கும் சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று. சிறைச்சாலைக்காரர்கள் நித்திரை தெளித்து நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதையும் கட்டுண்டவர்கள் ஓடிப்போனார்கள் என்பதையும் காண்கிறார்கள். ஓ மைட்டி காட், அங்கே யாரும் ஓடி போகவில்லை. நன்றாக கவனியுங்கள். எப்பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் மறந்து தேவனை துதித்து பாடினார்களோ, எப்படி துதித்து பாடி அவர்கள் தேவனை நோக்கி அப்பொழுதும் அந்த சிறைச்சாலையிலும் அவர்கள் தேவனை நோக்கி பார்த்து ஜெபித்தார்களோ, மைட்டி காட், அப்பொழுதே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசைந்தது. ஐயா, பூமி மிகவும் அதிர்ந்தது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, கட்டுகள் எல்லாம் தானாய் கலந்து போயிற்று. என் அன்பு சகோதர சகோதரிகளை, அப்படியாய் நாம் ஜெபிப்போம். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் மனம் நொந்து விடாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதிருங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்று ஜெபியுங்கள். சகல பரிசுத்தவான்களுக்காகவும் தேசத்திலே நடக்கிற ஊழியங்களுக்காகவும் உற்சாகமாய் ஜெபியுங்கள், உற்சாகமாய் ஜெபியுங்கள். பட்டணங்களிலே தேசங்களிலே ஒரு எழுப்புதலும் மாற்றமும் உண்டாகும்படியாய், ஒரு மறுமலர்ச்சி உண்டாகும்படியாய் நீங்கள் கர்த்தரை துதித்து பாடி ஜெபிக்கும் பொழுது உங்கள் சிறையிருப்புகள் நிச்சயமாய் மாறும். சிறைச்சாலையின் கதவுகள் தன்னாலே திறக்கும். நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ உங்கள் கணவனோ அல்லது உங்கள் மனைவியோ யார் எங்கே அடைபட்டிருந்தாலும் சரி, அவர்களை அடைத்து வைத்திருக்கிற சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் குலுங்கும். Mighty God. பூமி மிகவும் அதிர்ந்தது போல ஒரு அதிர்வு அங்கே உண்டாகும். கதவுகளெல்லாம் திறக்கப்படும். நிச்சயமாய் எங்கே உங்கள் மனைவி, உங்கள் கணவன் அல்லது எங்கே உங்கள் நல்ல வாழ்க்கை சிறைப்பட்டிருக்கிறதோ அந்த சிறைச்சாலையின் கதவுகள் திறவுண்டு போகும். எல்லா கட்டுகளும் அவிழும். நிச்சயமாய் நீங்களோ நீங்களோ விடுவிக்கப்படுவீர்கள். Mighty God. அதற்கு பிறகு பவுலுக்கும் சீலாவுக்கும் நடந்த அற்புதமான வரவேற்பும், எப்படி அந்த ஜெயிலர் அந்த அவர்கள் இருவரையும் கவனித்தான், பராமரித்தான், காயங்களுக்கு எண்ணெய் பூசினான், சாப்பாடுகளை தயாரித்து கொடுத்தான், அவனும் அவன் வீட்டாரும் எப்படி ரட்சிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் அற்புதத்திற்கு மேல் அற்புதமான விஷயம். ஆதலினால் இன்று நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் ஜெபிப்போம், கர்த்தரை துதித்து பார்ப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமாய் உங்கள் சிறையிருப்பின் அஸ்திபாரங்கள் குலுங்க போகிறது. உங்கள் சிறையிருப்பின் நாட்கள் முடிய போகிறது. இந்த நிகழ்ச்சியை நமக்கு ஸ்பான்சர் செய்த அன்பு சகோதரன் சிவசங்கரன் என்கிற சிவ ஸ்ரீலங்காவை சார்ந்த அன்பு சகோதரன் இப்பொழுது இருக்கிற சுவிஸ் நாட்டிற்காகவும் அவருடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிப்போம். எந்த சூழ்நிலையில் அவர் இருக்கிறாரோ அவருக்கென ஒரு தூதன் புறப்பட்டு செல்லும்படியாய், ஐயா இவருடைய வாழ்க்கையில் நன்மையும் செம்மையுமான காரியங்கள் நடக்கும்படியாய் ஒரு பரிசுத்த தூதன் கடந்து செல்லும்படியாய், எங்கே அவருக்கு வரவேண்டிய நல்ல வாழ்க்கை அடைபட்டிருக்கிறதோ, எங்கே அவருக்கு வரவேண்டிய நல்ல வாழ்க்கையை யார் எவன் எங்கே யார் திருடினார்களோ அங்கே இருந்து கட்டுகள் அவிழும்படியாய், சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்படும்படியாய், என் இயேசுவின் நாமத்தினாலே பலத்த அற்புதமும் அதிசயமும் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் நாம் இப்பொழுது ஜெபிப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நடக்க போகிற நாளை முதல் நடக்க போகிற அற்புதமும் அதிசயமுமான மூன்று நாள் திருச்சி திருச்சிராப்பள்ளியிலே நடக்க போகிற திறந்தவெளி மைதான சுகமளிக்கும் சுவிசேஷ கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களுடைய சகோதரனாகிய அடியேனை உற்சாகமாய் அற்புதமாய் அழகாய் பயன்படுத்தும்படியாகவும், அவற்றை எல்லாவற்றையும் நீங்கள் லைவ்ல இதே யூடியூப் சேனல்ல நீங்கள் பார்க்கும்படியாகவும், நீங்கள் அனைவரும் அதை நிச்சயமாய் பாருங்கள். நிச்சயமாய் இந்த நிகழ்ச்சிகள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதோடு மாத்திரமல்ல, அதை அநேகருக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். அதை பார்க்கும் பொழுதே உங்கள் உறவினர்களுக்கும் உங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதை பார்க்கிற ஒவ்வொருவரும் நிச்சயமாய் சுகமடைவீர்கள், ஆரோக்கியம் அடைவீர்கள். கர்த்தருடைய தூதனானவர் உங்களை தாங்கி தப்புவித்து ஏந்தி சுமப்பார். உங்களுக்கு விரோதமாய் எத்தனை ஆயிரம் பேர் கூடினாலும் ஒருவரும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்த முடியாது. நாம் இப்பொழுது ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி.
இந்த நாட்களிலும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். இவர்கள் பிள்ளைகளும் இவர்களும் எங்கே எங்கே எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, என் தகப்பனே, கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. அப்படியே உம்முடைய பிள்ளைகள் எங்கே எதிலே எப்படி அகப்பட்டிருந்தாலும் சரி, இன்று உம்முடைய பரிசுத்த தூதன் இறங்கும்படியாய், இன்று உம்முடைய பரிசுத்த தூதன் கடந்து செல்லும்படியாய், ஐயா உம்முடைய திருவார்த்தை சொன்னது போலவே இந்த சிறியரில் ஒவ்வொருவருக்கும் ஒரு பரிசுத்த தூதன் உண்டு, அவன் எப்பொழுதும் என் பிதாவின் சமூகத்தை தரிசிக்கிறான் என்று சொன்னீங்களே சுவாமி. அந்த அற்புதமான தூதர்கள் உம்முடைய பிள்ளைகளுக்காக கடந்து செல்லும்படியாய், ஆமென், நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஐயா, ஆதலினால் பொல்லாப்பு இவர்களுக்கு நேரிடாதபடி, வாதை இவர்கள் பிள்ளைகளையோ கூடாரத்தையோ குடும்பத்தையோ அணுகாதபடி இவர்களை இவர்கள் வழிகளிலெல்லாம் பாதுகாக்கும்படியாய் என் தகப்பனே உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. ஐயா, இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் எங்கே எங்கே எப்படி நடந்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலே ஆபத்திலே அல்லது சறுக்கலான இடங்களிலே நடந்து கொண்டிருந்தாலும் சரி, எந்த சிக்கலும் சிரமமான சூதும் சூனியமுமான இடங்களிலே நடந்து கொண்டிருந்தாலும் சரி, இவர்கள் பாதங்கள் கல்லிலே இடராதபடிக்கு ஐயா இவர்களை தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போகும்படியாய் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனாகி கர்த்தருடைய அனுக்கிரகம் எப்படி பவுலும் சீலாவும் என் தேவனாகி கர்த்தரை துதித்து பாடிய பொழுது ஐயா சடிதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது, கதவுகள் எல்லாம் திறவுண்டது, கட்டுகள் எல்லாம் கலந்து போயிற்று என்று நாங்கள் வாசிக்கிறது போலவே உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கும்படியாய் ஒரு பரிசுத்த அக்கினி இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் மகிமை இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. எங்கே எங்கே உம்முடைய பிள்ளைகள் யார் யார் கையிலே எந்த எந்த வீடுகளிலே அகப்பட்டிருக்கிறார்களோ, எந்த எந்த காரியங்களிலே எந்த சூனியங்கள் மந்திரங்கள் எந்த சதி சூனியங்கள் எந்த விதமான காரியங்களிலே யார் கையிலே அகப்பட்டு சிக்கிக் கொண்டிருக்கிறார்களோ அங்கே இருந்து இவர்கள் விடுவிக்கப்படும்படியாய், பாதுகாக்கப்படும்படியாய், இவர்கள் வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் என் தெய்வமே உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். கர்த்தர் அதிசயமும் அற்புதமான காரியங்களை செய்யும்படியாய், பிள்ளைகளை ஆசீர்வதித்து பாதுகாக்கும்படியாய், பெரிய காரியங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இவர்களுக்காகவே உதவிகள் செய்யும்படியாய், இவர்களுக்காகவே அற்புதங்களை செய்யும்படியாய், இவர்களை எங்கும் தவிர விடாதபடி உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போகும்படியாய், இவர்களை பாதுகாக்கும்படியாய் பாளையம் இறங்கி பாதுகாக்கிற பரிசுத்த தூதர்கள் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் பாதுகாத்து விடுவித்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் அன்பரும் ஆத்தும இரட்சகரும் ஆகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நீங்கள் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய நபர்கள், உங்களுக்கு வரவேண்டிய நல்ல வாழ்க்கை, சிறைப்பட்டு போன வாழ்க்கை, சிறைப்பட்டு போன பிள்ளைகள், சிறைப்பட்டு போன சகோதரிகள், உங்களை விட்டு பிரிந்து போனவர்களை கொண்டு வரும்படியாய் மைட்டி காட் கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். நிச்சயமாய் அவர்கள் அவர்களை எங்கும் சிதறி போகாதபடி உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு வருவார்கள். நீங்கள் அதை பார்ப்பீர்கள். உங்களை நிச்சயமாய் மகிழ்ந்து களிகூர பண்ணுவார் கர்த்தர்.